பூஜாபி பூஜ்யம் பரமகுரும் அமும் பாதபாதைர் நதோஸ்மி. ஜனங்கள் சம்சார சாகரத்தில் ஜனன மரண முதலையின் பிடிப்பில் அகப்பட்டுக் கொண்டு அவஸ்தைப்படுகிறார்கள். அப்போது ஆச்சாரியால் வாக்குப்படி கௌடபாதர் கருணாவசமாகி என்ன பண்ணுகிறார்? வேதம் என்று இன்னொரு சாகரம் இருக்கிறது, அது க்ஷீர சாகரம். அதில் தம்முடைய ஞானம் என்ற மந்திர மலையை போட்டு கடைந்து அத்வைத அமிர்தம் எடுக்கிறார். அதை ஜனங்களுக்கு கொடுத்து ஜனன மரண நிவிருத்தி அளிக்கிறார். இப்படி ஆச்சாரியால் கௌடபாதரை ஸ்துதித்திருக்கிறார். பாத பாத என்றால் காலில் விழுந்து அத்தனை மரியாதையாக ஆச்சாரியால் தம்முடைய பரமகுருவுக்கு நமஸ்காரம் செய்கிறார். இவர் யார் பாதத்தில் விழுகிறாரோ அவர் கௌடபாதர். மகான்களின் பேரோடு பாத என்று சேர்த்துச் சொல்வது வழக்கம். அடிகள் என்பதும் அதே அர்த்தம்தான். பகவானின் பாதத்தில் நம்மை சேர்ப்பிப்பதற்காக நாம் யாருடைய பாதத்தில் விழ வேண்டுமோ அவர்களையே பாதர் என்பது. இங்கே கௌடபாதரின் பாதத்தில் விழுகிறவரோ பகவத் பாதர். அதாவது நம்முடைய நாம் முடிவாக பிடிக்க வேண்டிய ஈஸ்வர சரணாரவிந்தத்தின் ஸ்வரூபமாகவே இருப்பவர். ஆச்சாரியாளுக்கும் அவருடைய நேர்குருவுக்கும் மட்டும்தான் பகவத் பாத சேர்த்து ஸ்ரீ சங்கர பகவத்பாதர், ஸ்ரீ கோவிந்த பகவத்பாதர் என்று சொல்வது. மற்றவர்களுக்கு பகவத் சேர்க்காமல் பாத மட்டும்தான் சேர்த்து சொல்வது. புத்தகங்களின் முடிவில் ஒவ்வொரு அத்தியாய முடிவிலுமே இன்னொரு சிஷ்யரான இன்னாரால் பண்ணப்பட்ட இன்ன புஸ்தகத்தில் இன்ன அத்தியாயம் அல்லது புஸ்தக சமாப்தி என்று போடுவது வழக்கம். அதற்கு புஷ்பிகை என்று பெயர். கோலோஃபன் என்பது. ஆச்சாரியாளின் புஸ்தகங்களில் அப்படி போடும்போது அவரை பகவத்பாதர் என்று சொல்லாமல் பகவான் என்றே சங்கர பகவதஹா என்றும் அவருடைய குருவைத்தான் பகவத்பாதர், பகவத் பூஜ்ய பாதர் என்றும் குறிப்பிடுவதாக நெடுங்கால வழக்கம் இருந்து வருகிறது. இதி ஸ்ரீ கோவிந்த பகவத் பூஜ்யபாத சிஷ்யஸ்ய ஸ்ரீ சங்கர பகவத் கிருதௌ என்று. கௌடபாதர் கதையை அவர் பத்ரிகாசிரமத்தில் ஆத்மனிஷ்டையில் உட்கார்ந்து விட்டார் என்று முடித்தோம். இங்கே நர்மதா தீரத்தில் இருந்த சந்திர சர்மா என்ன ஆனார்? அவர் எப்போது கோவிந்த பகவத் பாதரானார்? சந்திர சர்மாவின் சரித்திரம். மகாபாஷ்ய உபதேசம் ஆன பின் அவர் என்ன ஆனார் என்று சொல்வதற்கு முன்னால் அவர் பிறப்பதற்கு முன்னால் யாராக இருந்தார் என்று சொல்ல வேண்டும். முன் ஜன்மாவில் இந்த சந்திர சர்மாவேதான் பதஞ்சலியாக இருந்தவர். சாபம் அனுகிரகம் என்று எதிரெதிராக இரண்டும் கொடுக்கும் சக்தி மகான்களுக்கு உண்டு.
பதஞ்சலி இரண்டையும் கௌட சிஷ்யருக்கு பண்ணினார் அல்லவா? பிரம்ம ராட்சசாக போகும்படி அவருக்கு சாபமும் கொடுத்து வியாக்கரண உபதேச அனுகிரகமும் பண்ணினார் அல்லவா? அதற்கு அப்புறம் சாப நிவிருத்திக்காக அவர் சொன்னபடி அந்த சாஸ்திரத்தை பிரம்ம ராட்சசிடமிருந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய சக்தி வாய்ந்த எவருமே ரொம்ப வருஷங்கள் வரவில்லை என்றும் சொன்னேன் அல்லவா? அதை பார்த்து பதஞ்சலி மகரிஷிக்கு கவலை வெடித்துக் கொண்டது. என்னடா இது, பகவான் உத்தரவின் பேரில் நாம் மகாபாஷ்ய புஸ்தகம் பண்ணியும் லோகம் அதனால் பிரயோஜனம் அடையாமல் வருஷக்கணக்காக போய்க் கொண்டிருக்கிறதே என்று விசாரப்பட்டார். சாஸ்திரமும் பிரச்சாரமாகணும், சிஷ்யனுக்கும் சாபம் மோச்சனம் ஏற்படணும் என்று. ஆனால் இரண்டையும் செய்யக்கூடியவனாக எவனுமே அகப்பட மாட்டான் போல் இருக்கிறதே என்று நினைத்து கடைசியில் பதஞ்சலியேதான் சந்திர சர்மாவாக அவதரித்தார். பதஞ்சலியாக இருந்தபோது யார் சிஷ்யராக இருந்தாரோ அவரிடமே சிஷ்யராகி தாம் பண்ணின மகாபாஷ்யத்தை கற்றுக்கொண்டு அரசிலைகளில் எழுதி கொண்டார். இவரே பண்ணினதுதானே, அதை எழுதி வைத்துக் கொள்வானேன் என்றால் அவதாரம் ஆனால் கூட அவதரிப்பதற்கு பூர்வ காலத்தில் நடந்ததெல்லாம் அப்படியே ஞாபகம் இருக்கும் என்று சொல்ல முடியாது. மனுஷ உடம்பில் வந்ததால் அதன் குறைபாடுகள் கொஞ்சமாவது இருக்கிறார் போலத்தான் அவதாரங்களும் காட்டும். அதனால்தான் பதஞ்சலி அவதாரமே பதஞ்சலியிடம் பாடம் கேட்க சிதம்பரம் போனது. வழியிலேயே பாடத்தை எழுதி மூட்டை கட்டி கொண்டார். பிரம்மராட்சஸ் கௌட ரூபம் பெற்று ஞானாச்சாரியாலை தேடிக்கொண்டு புறப்பட்ட பின் சந்திர சர்மாவும் மரத்தில் இருந்து இறங்கினார். இலை மூட்டையை தூக்கிக் கொண்டு வீட்டுக்கு புறப்பட்டார். அநேக நாட்களாக சாப்பாடும் தூக்கமும் இல்லாமல் இருந்ததற்கெல்லாம் சேர்த்து வைத்து ரொம்ப களைப்பாக ஆயிற்று. மூட்டையை போட்டுவிட்டு அப்படியே பூமியில் சாய்ந்து நன்றாக தூங்கி போய்விட்டார். அந்த பக்கமாக ஒரு ஆடு வந்தது. அது இலை முட்டையை மேய ஆரம்பித்தது. எத்தனையோ விக்னங்கள் கஷ்டங்களுக்குப் பிறகு மகாபாஷ்யம் ஒருவாறு இரத்தத்தில் தோய்ந்து எழுதி வைக்கப்பட்டும் அது பூர்ணமாக லோகத்திற்கு கிடைக்கவில்லை. பிரபஞ்ச லீலையில் இப்படியெல்லாம் தான் பகவான் அப்பப்போ காட்டுவது. நல்லது என்பதும் நிறைவாக நடக்காமல் மூலியாகி விடுகிறது. எத்தனை சொன்னாலும் பிரபஞ்சமே அபூர்ணம்தான். அதை விட்டால்தான் பூர்ணம் என்று காட்டுவது போல பிரபஞ்சத்தில் உசந்த விஷயங்கள் என்று நினைப்பவைகளும் வீணாகப் போய்விடுவதை பார்க்கிறோம். ஆடு இலை மூட்டையில் ஒரு பாகத்தை தின்றுவிட்டது. அது போன பாக்கிதான் இப்பொழுது லோகத்திற்கு கிடைத்திருக்கிறது. இல்லாத பாகத்துக்கு அஜ பக்ஷித பாஷ்யம் என்றே பெயர். அஜ ஆட்டினால் பக்ஷித சாப்பிடப்பட்ட. சந்திர சர்மா எழுதியிருந்தார். எத்தனையோ சிரமப்பட்டு எழுதினதில் ஒரு பாகம் பறிபோயிருந்ததை பார்த்தார். என்ன பண்ணுவது, மிஞ்சியதையாவது ரட்சித்துக் கொடுக்க வேண்டும் என்று நினைத்தார்.
களைப்பை பொருட்படுத்தாமல் மூட்டையை தூக்கிக் கொண்டு புறப்பட்டார். உஜ்ஜயினிக்கு வந்தார். களைப்பு தாங்க முடியவில்லை. ஒரு வைசியனுடைய வீடு வந்தது. அங்கே மூட்டையை ஜாக்கிரதையாக வைத்துவிட்டு திண்ணையில் படுத்துக்கொண்டார். அடித்து போட்டது போல நன்றாக தூங்கி போய்விட்டார். அவர் பாட்டுக்கு நாள் கணக்கில் தூங்கிக் கொண்டிருந்தார். அந்த வைசியனுக்கு ஒரு புத்திரி இருந்தாள். அவள் பார்த்தாள். இவர் எழுந்திருக்கதாகவே தெரியவில்லை. மகா தேஜஸ்வியாக இருக்கிறார். ஆனால் இப்படி பிரக்ஞையே இல்லாதவராக அன்ன ஆகாரம் இன்றி தூங்குகிறாரே, இவருடைய பிராணனை ரட்சிக்க வேண்டும் என்று நினைத்தாள். அவளுக்கு வைத்தியம் தெரியும். அதனால் என்ன பண்ணினாள் என்றால், தயிரும் சாதமுமாக நன்றாக பிசைந்து கொண்டு வந்தாள். அதை சந்திர சர்மாவின் வயிற்றில் பூசி நன்றாக தேய்த்தாள். ரோம கூபத்தின் மயிர்கால்களின் வழியாக அன்னசாரம் சரீரத்துக்குள் இறங்கிற்று. இப்படி ஒரு சிகிச்சை நம்முடைய வைத்திய சாஸ்திரத்தில் இருக்கிறது. தற்காலத்தில் ஊசி வழியாக குத்தி இன்ஜெக்ட் செய்கிறார்கள். இப்படி செய்வதில் குத்துவதான ஹிம்சை இருக்கிறது. சரீரத்தில் புதுசாக துவாரம் செய்வதாகவும் இருக்கிறது. நம்முடைய வைத்திய முறையிலோ இயற்கையாக உள்ள ரோம கூபத்தின் வழியாகவே சத்தை உள்ளே இறங்க வழி சொல்லியிருக்கிறது. இப்பொழுதும் மலையாளத்தில் நவரக்கிழி என்று செய்கிற சிகிச்சை இதை போன்றதுதான். வைசிய பெண் இப்படி விடாமல் சில நாட்கள் செய்து வந்ததில் சந்திர சர்மாவுக்கு தெம்பும் விழிப்பும் ஏற்பட்டன. விழித்துக் கொண்டவர் முதலில் இலை மூட்டை ஜாக்கிரதையாக இருக்கிறதா என்றுதான் பார்த்தார். ஜாக்கிரதையாகவே இருந்தார். இவரும் ஜாக்கிரத் ஸ்திதி விழிப்பு நிலை பெற்றிருந்தார். மகாபாஷ்ய மூட்டையும் ஜாக்கிரதையாக இருந்தது. அதை எடுத்துக்கொண்டு சந்திர சர்மா கிளம்பினார். வீட்டுக்காரனான வைசியன் அவரை தடுத்து நிறுத்தினான். என்னவோய் கிளம்பிவிட்டீர்? என் புத்திரியாக்கும் குற்றுயிராய் கிடந்த உம்மை எத்தனையோ சிரமப்பட்டு காப்பாற்றி உயிர் கொடுத்திருக்கிறாள். உம்மை விவாகம் செய்து கொள்ள வேண்டும் என்ற ஆசையில்தான் அவள் சிகிச்சை செய்து பிராண ரட்சணை பண்ணியது. நீரானால் கிளம்புகிறீரே என்றான். வைசிய பெண்ணை பிராமணர் கல்யாணம் பண்ணிக் கொள்வதாவது என்று நினைக்கலாம். நாம் ரொம்ப காலத்திற்கு முன்னால் இருக்கிறோம் என்பதை மறந்து போகக்கூடாது. நம் நம்பிக்கைப்படி நமக்கு கிடைத்திருக்கிற ஆதாரங்களின்படி ஆச்சாரியால் அவதாரம் செய்து இரண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் ஆகிறது. அவருடைய குருவான கோவிந்த பகவத்பாதர் பூர்வாசிரமத்தில் சந்திர சர்மாவாக இருந்த காலத்தை இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். பிற்பாடு அவர் கோவிந்த நாமத்துடன் சந்நியாசியாக ஆகி எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் ஆச்சாரியால் அவரிடம் உபதேசம் பெற வந்தாரோ? யோக சித்தர்களான கௌடபாதர், கோவிந்த பகவத்பாதர் முதலானவர்கள் நூற்றுக்கணக்கான வருஷங்கள் கூட ஆத்ம நிஷ்டர்களாக இருந்திருக்கலாம். நாம் பார்த்த கதைகளின்படி அவர்களுடைய பூர்வாசிரம காலத்தில் எழுபத்தி இரண்டு துர்மதங்கள் பரவியிருந்ததாக தெரியவில்லை. மூலமான சனாதன தர்மமே அனுஷ்டானத்தில் இருந்து வந்ததாகத்தான் தெரிகிறது. அதனால் அவர்கள் துவாபர கலியுக சந்தியில் அவதரித்து சுகாச்சாரியாலை அடுத்து சில வருஷங்களில், அதாவது கலி ஆரம்ப காலத்திலேயே பிறந்தவர்களாகவும் இருக்கலாம்.
அதாவது கலிபுருஷன் வாலை சுருட்டி வைத்துக் கொண்டிருந்த காலத்திலேயே அவர்களுடைய பூர்வாசிரம வாழ்க்கை நிகழ்ச்சிகள் நடந்திருக்கலாம். ஐயாயிரத்திலிருந்து ஆயிரம் வருஷங்களுக்கு முற்பட்ட அப்போது பிரம்ம தேஜஸை நன்றாக கட்டி காப்பாற்றிய சக்தர்களாக பல பிராமணர்கள் இருந்திருப்பார்கள். ஒன்று சொல்வதுண்டு, நெருப்பு பெருசாயிருந்து ஜலம் கொஞ்சமாயிருந்தால் நெருப்பு ஜலத்தை வற்றடித்துவிட்டு தான் நன்றாக ஜுவலித்துக் கொண்டிருக்கும். மாறாக ஜலம் நிறையவும் நெருப்பு சின்னதாகவும் இருந்துவிட்டால் ஜலம் நெருப்பை அணைத்துவிடும். பிரம்ம தேஜோக்னி நிரம்ப இருந்தால் அப்போது பிராமணர் அளவுக்கு சாஸ்திரங்களில் ஆச்சார பரிசுத்தி நிர்ணயிக்கப்படாத இதர ஜாதியாரோடு சில அத்தியாசியங்களில் பிராமணர்கள் விவாகமும் வம்சோத்பத்தியும் செய்து கொண்டாலும் கூட இவர்களுடைய ஆச்சார அக்னியின் வீரியத்தில் மற்றவர்களின் ஆச்சார குறைவு அடிபட்டு போய் அவர்களும் பரிசுத்தி பெறுவார்கள். இப்படித்தான் பூர்வ காலங்களில் இருந்தது. நல்ல இந்திரிய கட்டுப்பாட்டுடன் பிரம்ம வர்ச்சஸ் நிரம்பியவனாக ஒரு பிராமணன் இருக்க வேண்டும். அவனுக்கு சொந்தத்தில் தனதார புத்திராதி ஆசைகள் இருக்கக்கூடாது. அப்படி ஒருவன் இருந்தால் பிற ஜாதிகளிலும் நல்ல உத்தமமான ஜீவர்கள் தோன்றி அந்த குலங்கள் மேன்மை அடைய வேண்டும் என்று அவனிடம் அந்த ஜாதிக்காரர்களும் பிரார்த்தனை செய்து கொண்டு தங்களுடைய கன்னிகைகளை அர்ப்பணம் செய்வார்கள். அவனும் அந்தப்படி பண்ணிவிட்டு புத்திரோற்பத்தி ஆனவுடனோ அல்லது புத்திரனுக்கு உரிய வயசு வந்தவுடன் வித்யோபதேசம் கொடுத்துவிட்டோ அப்புறம் கொஞ்சம் கூட பற்றில்லாமல் புறப்பட்டு விடுவான். பூர்வ யுகங்களில் இருந்து வந்த இந்த வழக்கம் பிரம்மவர்ச்சஸ் குறைந்து கொண்டே போகும் கலியில் நிஷேதம்தான், அனுஷ்டிக்கத்தக்கது அல்ல என்று விலக்கப்பட்டதுதான். ஆயினும் யுகத்தின் ஆரம்பமான ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு வருஷம் கலியின் தலைவிரிகோல ஆட்டம் தொடங்காத போது இது ஓரளவு அனுமதிக்கப்பட்டு இருந்தது. இது பிற்காலத்துக்கு தற்காலத்துக்கு நிச்சயமாக நிஷேதம்தான். ஆச்சாரிகள் தம்முடைய காலத்தவர்களையே அல்ப வீரியத்வாத் ஹீன வீரியேஷு வா வர்த்தமானிகேஷு மனுஷ்யேஷு என்றெல்லாம் பிரம்ம தேஜோவீரியம் குறைந்து போனவர்களாகத்தான் சொல்லியிருக்கிறார். அந்த தேஜஸை அவர் மறுபடியும் ஜுவலிக்க செய்தார் என்றாலும் அப்புறம் மறுபடியும் மங்கி மங்கி போய் இப்போது உள்ளவர்களை பற்றி கேட்கவே வேண்டாம். அதனால் இப்போது வர்ண சாங்கரியம் ஜாதி கலப்பு செய்வது கொஞ்ச நஞ்சம் இருக்கும் பிரம்ம தேஜஸையும் மற்றவர்களின் குறைவான ஆச்சாரத்தால் ஜலத்தை கொட்டி நெருப்பை அணைப்பது போல போக்கடிப்பதாகத்தான் ஆகும். சந்திர சர்மாவின் காலத்தில் ஒருவருடைய சொந்த இச்சைக்காக இல்லாமல் சில அத்தியாவசியங்களை முன்னிட்டு பிராமணர்கள் இதர கன்னிகைகளை அங்கீகரிக்கும் வழக்கம் இருந்திருக்க வேண்டும். அதனால்தான் அந்த வைசியன் அவரிடம் அப்படி சொன்னது. அவருக்கா அந்த மாதிரி விஷயத்தில் மனசு போகவே இல்லை. அரும்பாடுபட்டு தாம் சம்பாதித்த மகாபாஷ்யத்தை சத் சிஷ்யர்களுக்கு கொடுத்து பிரச்சாரம் பண்ண வேண்டும் என்பதிலேயே அவருடைய எண்ணம் இருந்தது. அத்தனை கஷ்டமெல்லாம் பட்டது பந்தத்தில் மாட்டிக்கொள்ளத்தானா என்று நினைத்து, உம் பெண்ணை கல்யாணம் கார்த்திகை பண்ணிக்கொள்ளும் உத்தேசம் நமக்கு இல்லை என்று சொல்லி புறப்படுவதிலேயே மும்மரமாக இருந்தார்.
இப்படி அவர் சபலமில்லாமல் கட்டுப்பாட்டுடன் இருந்து வந்ததாலேயே இவ்வளவு உசந்த ஜீவனை அடைந்துத்தான் தீர்வது என்று அந்த பெண்ணுக்கும் அவளுடைய தகப்பனுக்கும் பிடிவாதம் ஏற்பட்டது. உமது பிராமணன் இவள் போட்ட பிச்சை நன்றி வேண்டாமா? உம்மை டிமாண்ட் பண்ண எங்களுக்கு ரைட் இருக்கிறது. வாரும் ராஜசபைக்கு, ராஜ ஆக்ஞைப்படி வழக்கை தீர்த்துக் கொள்வோம் என்று வைஷ்யன் விடாப்பிடியாய் சொல்லிவிட்டான். அப்படியே தீர்ப்புக்காக ராஜாவிடம் போனார்கள். நல்ல லட்சணமாக ஆச்சார காந்தியுடன் வித்யா சோபையுடன் இருந்த சந்திர சர்மாவை ராஜா பார்த்தான். பார்த்தானோ இல்லையோ, வைஷ்யன் கேஸை எடுப்பதற்கு முந்தியே அவனுக்கு வேறே யோசனை தோன்றிவிட்டது. மகா தேஜஸ்வியாக இருக்கிறாரே, நாம் நம்முடைய குமாரிக்கு எங்கெங்கேயோ வரன் தேடிக்கொண்டிருக்கிறோமே, அதெல்லாம் எதற்கு? இந்த பிராமண யுவனுக்கே கன்னியாதானம் பண்ணிவிடுவோம். அதற்கு தர்மசாஸ்திரம் இடம் கொடுக்கிறதா என்று மந்திரியை தருவித்து கேட்போம் என்று நினைத்தான்.